சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே.
மலை உச்சியில் இருக்கும் சிவனை காண மக்கள் கூட்டம் சாரசாரியாக போயிட்டு இருக்குது. இந்த 2-3 நாளில் மட்டும் எத்தனை ஆயிரம் பேர் தரிசனம் செஞ்சுருப்பாங்கன்னு தெரியாது, அவ்வளோ கூட்டம்.
நம்ம பேசுறது யாரும் காதுல வாங்க மாட்டேங்கிறாங்களே. இவங்க நம்ம ஒரு பொண்ணு தான். என்னார் மேலே வந்தீங்க?
இவ்வளோ உயரத்துலையும் 365 நாள் வற்றாத சுனை தண்ணி எப்போ இருந்துக்கிட்டே இருக்கும். 3850 அடி அந்த சுற்றளவில் இந்த உயரத்தை விட வேறு மலைகளே கிடையாது. உயரமாக சுற்றி எல்லா மலைகளையும் பார்க்கலாம், எல்லா ஊரையும் பார்க்கலாம்.
அப்போல்லாம் போகும்போது இங்கே தான் தண்ணி குடிச்சிட்டு போவோம் இந்த பாலியில். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
அர்ஜுனர் வந்து இங்கே தவம் செஞ்சதால் இந்த சிவனுக்கு மல்லிகார்ஜுன சுவாமி அப்படின்னு பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த குகையில் தான் அவர் தவம் பண்ணினதா நிறையா பேர் சொல்கிறாங்க. இவ்வளோ உயரத்தில் இவ்வளோ கூட்டம் போகிறாங்களே, இது எந்த ஊர் எந்த மலை அப்படின்னு உங்களுக்கு கேட்க ஆச்சரியமாக இருக்கா?
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் இருக்கிற கொண்டரங்கி கீரனூரில் இருக்கிற மல்லிகார்ஜுன சுவாமி மலைக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். நந்தி படுத்திருக்கிற மாதிரியே இருக்கும். இது வந்து சிவலிங்கம் மாதிரி மலை.
சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அந்த முழு நிலவு வெளிச்சத்தில் எடுத்த ஃபோட்டோ. மலை அவ்வளோ அழகாக தெரியுது இரவில்.
காலையில் இப்போ 5:30 மணி ஆகுது. நாங்கள் இப்போ போயிட்டுருக்குறோம். ஹாய்.
வருஷம் முழுவதும் இந்த கோயில் நட திறந்திருக்கும், எப்போ வேணாலும் மலை ஏறலாம். அப்படி இருந்தாலும் இந்த சித்ரா பௌர்ணமி மற்ற பௌர்ணமி நாட்களில் இங்கே வந்து விசேஷமாக இருக்கும். எல்லா ஊர்க்காரங்களும் வந்து ஏறுவாங்க. அப்படி சிறப்புமிக்க மல்லிசா மலை மேலே நம்மளும் ஏற போகிறோம்.
கீழே இருக்கிற விநாயகரை கும்பிட்டு பக்கத்திலே இருக்கிற கெட்டி மல்லீஸ்வரனை கும்பிட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு மலை ஏற ஆரம்பிக்கிறோம்.
மூ மூ மூ
இந்த அந்த படி ஏற ஆரம்பிக்கும் போது பக்கத்தில் இடதுபுறத்தில் ஒரு சிவலிங்கம் இருக்குது. அங்கே எல்லாமே இப்போது சாமி கும்பிட்டு விபூதி வச்சுட்டு தான் மேலே ஏற ஆரம்பிப்பாங்க. அதுதான் ஆரம்பம்.
ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
பாட்டில் வாங்கிக்க, வாங்கிக்க. மேலே போகிற வழியில் எல்லாருக்கும் தண்ணி பாட்டில் கொடுத்துட்ருக்காங்க. ஓகேண்ணா, thank you, தேங்க்ஸ்ண்ணா.
மணி 6:15 ஆயிடுச்சு. நாங்கள் ஏற ஆரம்பிச்சிட்டோம். கௌசி முதல்ல ஒரு 15 படி ஏறி இருக்க.
இப்பவே மூச்சு வாங்குது.
சிவன் அதெல்லாம் கூட்டிகிட்டு போயிடுவார். படியெல்லாம் கால் சுடாமல் இருக்கிறதுக்கான வெள்ளை பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. மதியானத்தில் கீழே இறங்கும்போது ஏறும்போது நல்லா சூடும், அதுக்காக இந்த பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. பாதி தூரத்துக்கு இந்த மாதிரி படி இருக்கும். சூரிய உதயம் ஆயிட்டு இருக்குது. சூரியனை பார்க்க போகிறோம் நம்ம. இன்னும் கொஞ்சம் மேலே பண்ணி சூரியனை பார்க்கலாம். சீக்கிரம் வாமா. அந்த பக்கம்லாம் சூரிய வெளிச்சம் வந்துருச்சு. இன்னும் நம்ம மேலே படலை. அச் முதல் முறையாக கௌசல்யா தேவி மல்லிகார்ஜுன சுவாமி மலை மீது. மேலேருந்து பார்க்க இயற்கை காட்சியெல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாம் பச்சை பசேர்னு இருக்குது. கொஞ்சம் தூரத்துக்கு பாதை இப்படி தான் இருக்கும். இது வந்து எந்த வகையிலையும் சேராது இந்த பாதையெல்லாம். ஆனால் இதுலேயும் நல்லா போகலாம். சிவனை பார்க்க நம்ம எந்த மாதிரி பாதையில வேணாலும் ஏறுவோம். அந்த குட்டிஸ் ரெண்டும் போயிட்டு இருக்காங்க. சிவன் லிங்கம் மாதிரியே காட்சி தர்றாரு. மேல இருந்து பார்க்க அப்படியே சூப்பரா இருக்கு. ரம்யமா காத்தடிக்குது. சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. குடி தண்ணீர் பாட்டில் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பாட்டில்லாம் போடுறதுக்காக இடையில இடையில இந்த மாதிரி பை கட்டி வச்சிருக்காங்க. ஆனால் யாருமே பாட்டில் அதில் போடுறதில்ல, எல்லாம் தூக்கி தூக்கி போட்டு தான் போகிறாங்க.
அதை மட்டும் போடாம.
கௌசி புதுக்கோட்டையில் அந்த ஸ்டெப் வாட்ச் போட்டுக்கிட்டு 10,000 ஸ்டெப் நடந்தேன், 14,000 ஸ்டெப் நடந்தேன் அப்படின்னு வந்து காட்டும். இப்போ மொத்தமே ஒரு 70 ஸ்டெப் தான் வந்திருப்போம்.
ஏன் 70 அடப்பாவி, அவ்வளவுதானா?
சரி, ஒரு 100 ஸ்டெப் வந்திருப்போம். புஷ்ஷுன்னு உட்காந்துக்கிச்சு. இங்கே வேர்த்து கொட்டிக்கிட்டு இருக்குது. இது என்ன மேலே என்ன ஏற போகுதுன்னு தெரியல.
தெரியல.
சிவனே, உன் மகளை பத்திரமா கூட்டிட்டு வா.
கொஞ்சம் தூரத்துக்கு இந்த கள்ளி மரம்லாம் இருக்கும். நிறையா பேர் இந்த கள்ளி மரத்தில் பேர் எழுதி வச்சுட்டு வருவாங்க. இந்த விஎஸ் தெரியுது. உங்களையும் சேர்த்து எடுத்துக்கிறோம், யூடியூப்ல வந்துடுவீங்க. எந்த ஊருக்காரங்க? ஒட்டன்சத்திரமா? ஓகே, நாங்கள் இடைமலை. இங்கே பாருங்க, மலை வந்து அப்படியே மேலேருந்து ஒரே நெட்டாக இருக்கும். மேலேருந்து கீழே வரைக்கும் சருன்னு வர்ற மாதிரி இருக்கும். அதில் தான் அந்த ஓரத்தில் நம்ம படியில் ஏற போகிறோம். ஏறி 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 வாயா.
குடியாண்டா அதை நடந்து வாங்க முடியாது. குடியாண்டா என்ன குடியாண்டா?
இப்போ இது வந்து சிவலிங்கத்தோட வடிவம். இந்த இடத்துல எல்லாம் சாமி வச்சு கும்பிடுவாங்க. பசு வந்து பால் சுரந்ததா சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த இடம்தான். தம்மட்டக்கல் சொல்லுவாங்க இந்த இடத்த. இங்கே உள்ளெல்லாம் முதல்ல சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ யாரும் கும்பிட்றது இல்லையாட்டிருக்கு. பிடிச்சிக்கோ, நான் உள்ள போகிறேன்.
ஏதோ ஒன்று நடக்குறி பைத்தியக்காரத்தனமா பழக்காத.
ஏன்பா இதுல மைக் வச்சிருக்கீங்க, அங்க வச்சிருக்கீங்களா?
ம் ம் ஆ
சவுத்துக்குள்ள இருந்து
ஓகே, ஆ போகலாம்.
ஆமா. ஹலோ, அதுக்குள்ள ரெஸ்டா?
நல்லது, ரெஸ்ட் முடிஞ்சுச்சு.
அப்பா யாரோ ஏறாங்க.
எங்கேருந்து வரீங்க?
திருச்சி.
திருச்சியா? இங்கே யார் தெரிஞ்சவங்க இருக்காங்களா?
ஆ, எல்லாம் ஒன்றா வந்தோம்.
யார்? ஒன்றா வந்தீங்களா? Super super.